என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மார்ச் ஏழாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு சிறுமையும் கை பிரயாசமும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி இரண்டு வரை. சிறுமையும் கைப்பிரயாசமும். தேவன் என் சிறுமையையும் என் கைப்பிரயாசத்தையும் பார்த்து நேற்று ராத்திரி உம்மை கடிந்து கொண்டார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டு. லாபான் யாக்கோபின் மீது இரு குற்றச்சாட்டுகளை கூறினான். முதலாவது, திருட்டளவாய் புறப்பட்டு வந்துவிட்டான் என்பது. அதற்கு யாக்கோபு கூறிய பதில், அதாவது லாபான் தன்னை தடுத்து விடுவானோ என்று அஞ்சியதால் அவ்வாறு புறப்பட்டு வந்ததாக கூறினான். அது ஏற்றுக்கொள்ளத்தக்கது. இரண்டாவது, என் தெய்வங்களை ஏன் திருடி கொண்டு போகிறாய் என்று கேட்டான். ராகேல் திருடி கொண்டு போனது உண்மை என்ற போதிலும் சாமர்த்தியமாக மறைத்து விட்டதால் தன்மேல் குற்றமில்லை என்று கருதிய யாக்கோபு கோபப்படுகிறான். அந்த கோபத்தில் கடந்த நாட்களில் லாபான் தனக்கு செய்த தீமைகளையெல்லாம் கூறுகிறான். அந்நாட்களில் தான் எத்தனை பாடுபட்டான் என்பதையும் கூறுகிறான். ஆடுகளை தான் எடுத்து சாப்பிடாததோடு அவை சினையழியாது காத்தான். பீருண்ட ஆடுகளுக்காக பொறுப்பேற்று பதிலீடு செய்தான். ஆனாலும் லாபான் திருடு போன ஆடுகளுக்காக யாக்கோபிடம் பதிலீடு கேட்டு வாங்கினான். யாக்கோபு கடந்த இருபதாண்டு காலத்தில் தூக்கமின்றி வெயிலிலும் குளிரிலும் பாடுபட்டான். லாபானோ தனக்கு சாதகமாயிருக்கும் வகையில் பத்து முறை லாபானின் சம்பளத்தை மாற்றினான். இப்போது தேவன் தலையிட்டு லாபானின் சொப்பனத்தில் யாக்கோபுக்காக பேசியிராவிட்டால் லாபான் யாக்கோபை வெறுமையாகவே அனுப்பியிருப்பான் என்று தன் மனதிலுள்ளதையெல்லாம் யாக்கோபு கூறுகிறான். இந்த இடத்தில் இருவருமே ஒருவர் மீது மற்றவருக்கு இருந்த கசப்பை நேருக்கு நேர் கூறிவிடுகிறார்கள். இவ்வாறு பிரச்சனைகளை பேசி விடுவதால் மனங்களில் இருந்த கோப உணர்வுகள் வடிந்து போகின்றன.
பகை பாரம் குறைகிறது. ஆனால் இத்தகைய தருணங்களில் கோப உணர்ச்சியினால் பிரச்சனை பெரிதாகி போய்விடாதபடி கவனமாய் இருக்க வேண்டும். அதாவது பேச்சானது சண்டைக்கு வித்திடாமல் சமாதானத்தை நோக்கி நகர்வதாய் இருக்க வேண்டும். இந்த சமயத்தில் யாக்கோபு தேவனுக்கு கொடுக்கும் அடைமொழியை கவனியுங்கள். என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்று சொல்லுகிறான். தேவன் பயபக்திக்குரியவர், பரவச பக்திக்குரியவர் அல்ல. தேவனிடத்தில் நெருங்கும்போது அவருடைய பரிசுத்தமும் நம்முடைய பாவத்தன்மையும் மனதில் தோன்றுமானால் பயபக்தி வரும். நியாயப்பிரமாணத்தில் ஓய்வு நாளை குறித்தும் தேவனுடைய ஸ்தலத்தை ஆலயத்தை குறித்தும் கூட நாம் பயபக்தியாய் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லேவியராகமம் பத்தொன்பது முப்பது, இருபத்தி ஆறு இரண்டு. தாவீதும் தன் சங்கீதங்களில் பயபக்தியுடன் பணிந்து கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்துகிறார். சங்கீதம் ஐந்து ஏழு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. மீண்டும் கூறுகிறேன், பரவச பக்தியை விட பயபக்தியே தேவையானது, பயன் தருவது. தேவனுக்கு எதிராக பாவம் செய்ய பயப்படும் பக்தியே பயபக்தி. தேவனுக்கு எதிராக பாவம் செய்ய பயப்படும் பக்தியே பயபக்தி. ஜெபம். தேவனே, நீர் பெரியவர், சர்வ வல்லவர், உன்னதமானவர், உலகை படைத்தவர். உம்மை போற்றுகிறேன், புகழுகிறேன், உமக்கு அஞ்சுகிறேன். ஆமேன்.